ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவிலேயே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவலை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட சுவாரஸ்யமான நல்ல விசேஷமான நாட்களை எல்லாம் கொண்டிருக்கக்கூடியதான். இருந்தாலுமே மார்கழி மாதம் அப்படிங்கிறது தனுர் மாதம்னு சொல்லுவாங்க. தட்சிணாயன காலம் மார்கழியோட தங்க முடிவடையும். அதாவது சூரியனுடைய தெற்கு இயக்கம் முடிவடையக்கூடிய காலம் அப்படின்னு இந்த மார்கழி மாதத்தை தான் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சு பல பிரச்சனைகளை எல்லாம் தரக்கூடியதாகவே காணப்படும். ஸோ தமிழ் மாதங்களில் மார்கழி அப்படிங்கிறது இறைவனுக்கு உரிய மாதமாக தான் வந்து பார்க்கப்படுது. மற்ற மாதங்களில் ஏதாவது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு கிழமை மட்டும்தான் இறைவனுக்கு உகந்ததாக வந்து இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மட்டும்தாங்க முப்பது நாளுமே வந்து நம்மளுடைய இறைவனுக்கு உகந்த மாதமாக வந்து காணப்படுது. மேலும் இந்த மாதத்தை தேவர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளை வழிபடக்கூடிய மாதங்க. இறைவனை வழிபடுவதற்காக இந்த மாதம் தான் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதத்தில் அதனால தான் எந்த விதமான மங்கள நிகழ்ச்சிகளுமே வந்து நடத்தப்படுறதே வந்து கிடையாது. சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே பூஜை ஆராதனை எல்லாமே வந்து செஞ்சிடுவாங்க. அதாவது மேலதாள வாத்தியங்களானது முழங்கப்பட்டு சிவாலயங்களில் திருவெம்பாவை, திருப்பிள்ளி எழுச்சி, விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையும் பாடப்படும். இதெல்லாம் இல்லாமல் விஷ்ணு ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் முழுவதுமே வந்து திருப்பாவை வந்து பாடுவாங்க. ஸோ பெரும்பாலும் மார்கழி மாதம் வந்துடுச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து டென்ஷனாக தான் இருக்கும். ஏன்னா நான் விடியற்காலை பொழுதுல இருந்தே இந்த பஜனைகள், திருப்பாவை இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா விடியற் பொழுதுலேயே நம்மளுடைய தூக்கத்தை வந்து கலைச்சிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் விடியற் காலையில் எழுந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. நல்ல ஒரு வைபோடு வந்து அவங்க வந்து எழுந்திருப்பாங்க. அவங்க வீட்டில் பூஜைகள் எல்லாம் செய்து அவங்க வீட்டுக்கு தேவையான மங்களத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. ஸோ இது போல் ஒவ்வொரு விஷயங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம் குறிப்பிடத்தக்க ஒரு இடத்தை தான் வந்து பிடிச்சிருக்கு. பொதுவாக மனிதர்களுடைய ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் பொழுது தாங்க. இந்த தை முதல் ஆனி வரை இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து பகல் அப்படின்னும், ஆடி முதல் மார்கழி வரை இருக்கக்கூடிய காலம் இரவு அப்படின்னும் சொல்லுவாங்க. இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடியக்கூடிய வையறை பொழுது தான் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை இருக்கக்கூடிய ரெண்டு மணி நேரம் வந்து குறிக்கக்கூடியது.
அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பான இந்த காலத்தை பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜைகளை எல்லாம் செய்து தங்களுடைய வாழ்க்கையில வேண்டிய வளங்களையும் வரங்களையும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் யாராலையும் வந்து மறுக்க முடியாத விஷயம். ஸோ அந்த வகையில் நீங்களும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்திருக்கீங்களா? உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வதற்குரிய ஆசைகள் எல்லாம் இருந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே பிரம்ம முகூர்த்தத்தால் நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்துருக்கக்கூடியவங்களாம் வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நிதானமாக செயல்பட்டு வெற்றிகளை பார்க்கணும் அப்படின்றதுல கன்னிராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளை முதல்ல தாங்க நம்ம பார்க்கணும். ஏன்னா கிரகநிலைகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த மாதம் நமக்கு அமையும். உங்களுடைய ராசிநாதன் புதன் வெற்றிகள் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான். பொருளாதார நிலையை கண்டிப்பாக வந்து உயர்த்தி கொடுப்பாரு. மேலும் புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியும் வந்து கிடைக்கும். அருள் தரக்கூடிய தெய்வங்களினுடைய ஆலயங்களை நோக்கி நீங்கள் இப்போ அடியெடுத்து வைக்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்மத்தில் கேதுவும் ஏழுல ராகுவும் வந்து இருக்கிறாங்க. இதனால் நாக கிரகங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி வந்து இருக்குது. ஸோ இடையிடையே கொஞ்சம் மன குழப்பங்களானது உங்களுக்கு அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சர்ப சாந்தி வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் செய்யறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நேர்மறை சொற்களை பேசுவதன் மூலமாகவும் நிறைய நன்மைகளை எல்லாம் வர வச்சுக்க முடியும். ஸோ முடிந்த அளவுக்கு கன்னிராசி என்பர்களை இந்த காலகட்டங்கள்லாம் பாசிட்டிவாக வந்து இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மகர ராசியில் சஞ்சரித்து வந்துட்டு இருந்த சனி பகவான் மார்கழி நாலாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ வாக்கிய கணித ரீதியாக பார்க்கையில் இந்த சனிப்பெயர்ச்சி ஜீவனஸ்தானத்தை வந்து பலப்படுத்தி கொடுக்குது. இதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேறுங்க. இயல்பாகவே பொருளாதார நிலையானது உயர்ந்து காணப்படும். கடன் சுமை பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இது எல்லாத்துக்குமே புதிய வழிகளானது இப்போ உங்களுக்கு பிறக்க போகுது. கடந்த காலத்தில் நடக்காமல் இருந்த பல காரியங்கள் இப்போ வந்து கைகூடி வரும். உத்தியோகத்திலையும் சரி, வேலையிலும் சரி, பணியிட மாற்றம், பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு. சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் புதிய கூட்டாளிகளோட ஒரு கிளை தொடங்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் செய்யலாம். இது எல்லாமே வெற்றிகரமான வாய்ப்புகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே விருச்சிக ராசியில சுக்கிரனுடைய சஞ்சாரமும் இருக்கு. ஸோ மார்கழி ஒன்பதாம் தேதியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து போக போறாரு. அதாவது உங்க ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். அவர் இந்த ஸ்தானத்தில் வரும் பொழுது உங்களுக்கு தனவரவை வந்து அதிகரித்து கொடுப்பாரு. தனவரவு தாராளமாக கிடைக்கும். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகமும் வந்து இருக்குங்க. பூர்வீக இடத்தை விற்றுட்டு வேற ஒரு இடத்துல புதிய சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க. பெற்றோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்பவே திருப்தி தருவாங்க. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. தொழில் நடத்தக்கூடியவங்களுக்கெல்லாம் புதிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். தனுசு ராசியில் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரமும் வந்து நிகழ இருக்குங்க. ஸோ தனுசு ராசிக்கு மார்கழி பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா செவ்வாய் வந்து பயிற்சி ஆகிறாங்க.
உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நாலில் சஞ்சரிக்கும் பொழுது வசதி வாய்ப்புகளை எல்லாம் பெருக்கிக் கொள்வதற்கு அதிகமாக வந்து செலவிட வேண்டியிருக்கும். இதெல்லாம் மட்டும் இல்லாமல் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உடல்நல குறைபாடுகளும் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஸோ உடல் நலத்தில் வந்து ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. இதனால் மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். உள்ளத்தில் நினைத்ததை நினைத்தபடி உடனடியாக வந்து செய்ய முடியாது. கொஞ்சம் காலதாமதங்கள் எல்லாம் தேவைப்படும். பொறுமையாக வந்து இருக்கணும். சொத்து விற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு அதில் நிறைய பிரச்சனையும் வந்து இருக்குங்க. அதனால் கவனமாக இருங்க. மேலும் சகோதர வழியில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ என்னதான் நீங்கள் கொடுத்து உதவுனாலுமே உங்களுக்குரிய மதிப்பு அந்த நேரம் மட்டும்தான் இருக்கும். சகோதர வழியில் வந்து பெரிய அளவில் மாற்றங்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. தனுசு ராசியில் அடுத்து புதன் பகவானுடைய சஞ்சாரமும் காணப்படுது. அதாவது மார்கழி இருபத்தி மூணுக்கு அப்புறமா தனுசு ராசிக்கு புதன் பகவான் வந்து வரப்போகிறாரு. ஸோ உங்கள் ராசி நாதனாகவும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் இப்போ உங்களுக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா உங்களுக்கு சூரியனோடு அவர் வந்து இணைந்து இருக்க போகிறாரு. சூரியனும் புதனும் இணையும் பொழுது அந்த இடத்துல புத ஆதித்ய யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ இந்த புத ஆதித்ய யோகத்தின் மூலமாக பொன்பொருள் சேர்க்கையானது ஏற்படும். கண்டிப்பாக பொருளாதார நிலையானது உயர்ந்து காணப்படும். உங்களுடைய கடமைகளை எல்லாம் நீங்களே செய்து அதற்குரிய வெற்றிகளை எல்லாம் வந்து பார்ப்பீங்க. தங்கம், வெள்ளி போன்ற நிறைய விலையுயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கான வழிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். தாய் வழியினுடைய ஆதரவு இப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் ஒப்பந்தங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. அதே பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறவங்க கூடுதல் லாபத்தோடு வந்து இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுக்களானது கிடைக்குங்க. மேலும் கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகளானது இந்த நேரத்தில் வந்து சேர ஆரம்பிக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஸோ கவலையப்பட வேண்டாம். அதே போல் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு இப்போ வந்து கிடைக்கும். பிள்ளைகளுடைய திருமண முயற்சியில் ஏதாவது தடைகளெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த தடைகள் எல்லாமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் முழுவதுமே பல விதத்திலும் சாதகமான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. உங்களுடைய குடும்பத்தாரோட நீங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் அமைதியாகவும் வந்து இருப்பதற்குரிய மாதம். இந்த மாதத்தில் ஆன்மீக நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய வீட்லேயும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. புனித தலம், சுற்றுலா இது போலெல்லாம் எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு கரெக்டாக பிளான் பண்ணுவீங்க.
உங்களுடைய பணிகள் எல்லாமே பாராட்டுக்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீதிமன்ற வழக்கு விவகாரங்கள் கூட சாதகமான தீர்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதுபோல் ஒவ்வொரு மாதத்திலும் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் அந்த மாதம் நமக்கு சிறப்பாக இருக்குமா அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கன்னிராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதமாக இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் எந்த வகையில் உங்களுக்கு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் டீட்டெயில்டாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைந்த வீடியோக்கள் பார்த்திங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, இந்த விஷயங்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.